புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக தலைமையிலான கூட்டணி ஆட்சி மூன்று ஆண்டுகள் முடிவடைந்து நான்காவது ஆண்டில் அடியெடுத்து வைத்துள்ள நிலையில் பல்வேறு பிரச்சினைகளில் வாக்களித்த மக்கள் இந்த அரசால் ஏமாற்றப்பட்டுள்ளனர் என்றார். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் மூடப்பட்ட ரேஷன் கடைகள் திறக்கப்படவில்லை. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மானிய விலையில் வழங்கும் பொது விநியோக திட்டம் நான்கு ஆண்டுகளாகியும் துவங்கப்படவில்லை. எட்டு ஆண்டுகளாக நடத்தப்படாமல் உள்ள உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படவில்லை என அடுக்கடுக்காக அரசு செயல்படுத்தாத திட்டங்களை சுட்டிக்காட்டினார். சுற்றுலா என்ற பெயரில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வருபவர்கள் கஞ்சா உள்ளிட்ட சர்வதேச போதைப் பொருட்களை கடத்தி வர ஏதுவாக புதுச்சேரி உள்ளது. அதை கட்டுப்படுத்த அரசுக்கு எண்ணம் இருந்தால் சுற்றுலா பயணிகள் எதற்காக வருகிறார்கள் என்று ஆராய உடனடியாக இ பாஸ் முறையை இங்கும் அமல்படுத்த வேண்டும் என்றார்.
இந்த பிஜேபி என்ஆர் கூட்டணி அரசானது வாக்களித்த மக்களுக்கு பல்வேறு அடிப்படை உரிமைகளை செய்யாமலும் மத்திய அரசின் நெருக்கடியால் நியாயமாக நமது மாநிலத்தினுடைய நமது மாநிலத்திற்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு உரிமைகளை பெறாமலும் மாநிலத்துடைய எந்த ஒரு சிறு உள்கட்டமைப்பு வசதிகளையும் செய்யாமலும் இந்த மூன்றாண்டு காலம் ஒரு மக்கள் விரோத ஆட்சியை இந்த கூட்டணி அரசு நடத்தி முடித்துள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்ட ரேஷன் கடைகள் இன்று வரை திறக்கப்படவில்லை. எட்டு ஆண்டு காலமாக மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மலிவு விலையில் வழங்கக்கூடிய பொது விநியோக திட்டம் இன்று வரை செயல்படுத்தப்படவில்லை. எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தப்படாமல் உள்ள உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படவில்லை. அனைத்து தனியார் மருத்துவக் கல்லூரிகளிலும் ஐம்பது சதவீதமான அரசின் இடஒதுக்கீட்டினை இன்று வரை அரசு பெறவில்லை. ஏழை எளிய நடுத்தர மக்கள் பயன்பெறக்கூடிய ஏழை எளிய நடுத்தர மக்கள் தனியார் பள்ளிகளில் பயன்பெறக்கூடிய கல்வி உரிமை சட்டத்தை இந்த அரசு இதுவரை கொண்டு வரவில்லை. லாபத்துடன் இயங்கும் மின்துறையை தனியார் மயமாக்கப்படும் என்ற அரசின் முடிவை எதிர்த்து நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கில் மின்துறை தனியார் மயமாக்கப்படாது என்ற உறுதிமொழியை அரசு இன்று வரை நீதிமன்றத்தில் தெரிவிக்கவில்லை. அரசாங்கம் என்பது ஒரு நேர்மையான நேர் வழியில வரி விதித்து மக்களுக்கு தேவையானதை தேவையானதை செய்யக்கூடிய அரசாங்கமாக இருக்கணுமே தவிர தப்பான பாதையில வந்து வருமானம் வருது என்பதற்காக ஒரு சமூக சமுதாய ஒரு வந்து ஒரு சீர்குலைவை கெடுக்கக்கூடிய நிலையில அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கக்கூடாது. இதுல வந்து இந்த சுற்றுலா பயணிகள் விஷயத்துல வந்து இ பாஸ் வழங்கும் நடைமுறையை அரசு கொண்டு வருவதற்கான அந்த சாத்தியக்கூறுகளை அவங்க கையாளணும்னு கேட்டுக்கிறோம்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம NEYAM DIGITAL யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.